அனைவருக்கும் வணக்கம். இந்த பொல்லாத உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை, நமது துன்பங்களும் தான் என்ற சார்லி சாப்ளின் அவர்களின் பொன் வரிகளை நினைவு கூர்ந்து இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி பார்ப்போம். இன்றைய வேலைவாய்ப்பு செய்தியானது தமிழ்நாடு அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிரந்தர பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு செய்தி. இந்த வேலைவாய்ப்பு செய்தி இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் என பல்வேறு வகையான நிரந்தர ஆசிரியர் காலி பணியிடத்திற்கான வேலைவாய்ப்பு செய்தி. இந்த வேலைவாய்ப்பு செய்தியை முழுவதுமாக தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் கல்வி சார்ந்த செய்திகளை, தகவல்களை உடனடியாக தெரிந்து கொள்வதற்கு asiriyarmalar.com என்ற இணையதளத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 9 மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடங்கள். இந்த 9 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் அனைத்துமே அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள். இந்த பள்ளிகளில் முதலாவதாக பார்க்கக்கூடியது கார்மேல் ஹையர் செகண்டரி ஸ்கூல், நாகர்கோவில். இந்த பள்ளியில் காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. காலி பணியிடத்தின் பெயர் பிஜி டீச்சர்ஸ், முதுகலை பட்டதாரி ஆசிரியர். இதற்குரிய காலி பணியிடத்துடைய பாடம் ஆங்கிலம். இந்த பிஜி டீச்சர்ஸ் ஆங்கிலத்திற்குரிய கல்வி தகுதி பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தா போதுமானது. இதற்குரிய சம்பளம் அரசு ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடிய நிலையான அரசினுடைய சம்பளம் தான் இவர்களுக்கும் வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. அடுத்ததாக பாருங்க, Saint Francis Xavier higher secondary school, Thoothukudi. இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் பிஜி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்குரிய பாடம் தமிழ். தமிழ் பாடத்திற்கு உரிய காலி பணியிடம். இதற்குரிய கல்வி தகுதி MA plus BEd முடிச்சிருந்தால் போதுமானது. அதிகபட்சமாக எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் குறைந்தபட்ச கல்வி தகுதியானது பிஜியில் தமிழ் முடிச்சிருக்கணும், பிஎட் படிச்சிருக்கணும். இவர்களுக்குரிய சம்பளம் அரசு வழங்கக்கூடிய சம்பளம் தான். அடுத்ததாக பாருங்கள், De Britto higher secondary school, Devakottai. இந்த பள்ளியில் 3 காலி பணியிடம் ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொன்றா பாருங்கள். பிடி அதாவது பட்டதாரி ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். கணித பாடத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பாடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த காலி பணியிடத்திற்கு கல்வி தகுதி பிஎஸ்சி மேத்ஸ் ப்ளஸ் பிஎட். நீங்கள் அதற்கு குறைந்தபட்சம் இது. அதிகபட்சமாக உங்களோட கல்வி தகுதி எது வேணாலும் இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு, தமிழக அரசு நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும், மேக்ஸ் முடிச்சிருக்கணும். அடுத்த காலி பணியிடம் பாருங்கள், பட்டதாரி ஆசிரியர் சயின்ஸ் அறிவியல். இதற்குரிய கல்வி தகுதியானது யூஜியில் இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல். நீங்கள் இந்த பாடங்களில் எது வேணாலும் படிச்சிருக்கலாம். ப்ளஸ் இது கூட நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தா நீங்கள் இந்த காலி பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி டெட்டில் பாஸ் பண்ணியிருக்கணும். இவர்களுடைய சம்பளம் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அரசு ஊழியர்களுக்கு, அரசு ஆசிரியர்களுக்கு வழங்கக்கூடிய சம்பளம் தான். அடுத்த காலி பணியிட பாருங்கள், பிடி பாடம் வந்து சமூக அறிவியல், சோசியல் சயின்ஸு. இவர்களுக்குரிய கல்வி தகுதி வந்து வரலாறு, குடிமியல், புவியியல். இதில் நீங்கள் எந்த பாடம் வேணாலும் முடிச்சிருக்கலாம். யூஜியில் ப்ளஸ் பிஎட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா இதை யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா மேல் அண்டு ஃபீமேல், தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். டெட்டில் பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான். அடுத்ததாக பார்க்கக்கூடிய பள்ளி வந்து புனித அருளானந்தர் ஹையர் செகண்டரி ஸ்கூல், ஓரியூர். இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்க காலி பணியிடம் வந்து உடற்கல்வி ஆசிரியர், பிஇடி உடற்கல்வி ஆசிரியர். இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க கல்வி தகுதியானது பிபிஎட் அல்லது எம்பிஎட் முடிச்சிருக்கணும். அடுத்ததாக பாருங்கள், இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா ஒன்லி ஃபீமேல், பெண்கள் மட்டும்தான் இந்த காலி பணியிடத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். இதற்குரிய சம்பளம் வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய உடற்கல்வி ஆசிரியருக்கு வழங்கக்கூடிய சம்பளம் தான் இவர்களுக்கும் வழங்குவார்கள். அடுத்ததாக பாருங்கள், Saint Mary's higher secondary school, Dindigul. Dindigul இருக்கக்கூடிய இந்த பள்ளியில் 2 காலி பணியிடத்திற்கு. ஒன்று பாருங்கள், பட்டதாரி ஆசிரியர் கணிதம், கணித பாடத்திற்கு ஆசிரியர்கள் தேவை. அதே மாதிரி இவருடைய கல்வி தகுதியானது யூஜி ப்ளஸ் பிஎட், யூஜியில் மேக்ஸ் முடிச்சிருக்கணும், பிஎட் ப்ளஸ் படிச்சிருக்கணும். அடுத்ததை பாருங்கள், இந்த பணியிடத்திற்கு டெட் பேப்பர் 2ல் நீங்கள் பாஸ் பண்ணி இருந்திருக்கணும். இவர்களுக்குரிய சம்பளம் ஏற்கனவே அரசு நிர்ணயித்த சம்பளம் தான். இதற்கு விண்ணப்பிக்கக்கூடியவர்கள் வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணால் விண்ணப்பிக்கலாம். ஆனால் இவங்க மென்ஷன் பண்ணி கொடுக்கல இதில். அடுத்ததை பாருங்கள், இதே பள்ளியில் பிஇடி உடற்கல்வி ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இதில் விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு நிபந்தனை கொடுத்துருக்காங்க. இந்த பிஇடி ஆசிரியர்களுக்கு வாலிபாலில் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. வாலிபால் இம்பார்ட்டன்ட். நீங்கள் வாலிபாலில் ஒரு ஸ்டேட் லெவல்லையோ டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையோ நீங்கள் வின் பண்ணி உங்களுடைய சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கல்வி தகுதி பிபிஎட் அல்லது எம்பிஎட் முடிச்சிருந்துருக்கணும். இவர்களுக்குரிய சம்பளம் அரசு நிர்ணயித்த சம்பளம் தான். அடுத்த பாருங்கள், Saint Joseph college higher secondary school. இந்த பள்ளியில் இருக்கிற வேக்கன்சி பாருங்கள். பிடி பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தில் பாடம் வந்து வேக்கன்சி வந்து சயின்ஸ். இந்த சயின்ஸ் பாடத்துக்கு 2 காலி பணியிடம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சயின்ஸ் அறிவியல் பாடத்துக்கு 2. இது யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். இவர்களுக்குரிய சம்பளம் அரசு நிர்ணயித்த சம்பளம் தான். கல்வி தகுதி வந்து நம்ம முன்னரே பார்த்த மாதிரி இயற்பியல், வேதியியல், உயிரியல், தாவரவியல், விலங்கியல், நீங்கள் இதில் எது படிச்சிருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ப்ளஸ் அது கூட நீங்கள் பிஎட் முடிச்சுக்கணும். ப்ளஸ் டெட் பேப்பர் 2ல் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்ததை பாருங்கள், இதே பள்ளியில் ஏற்பட்டக்கூடிய இன்னொரு காலி பணியிடம் பிடி பட்டதாரி ஆசிரியர் சோசியல் சயின்ஸ் சமூக அறிவியல் பாடத்தில் வேகன்சி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா மேல் அண்டு ஃபீமேல், தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்தினுடைய ஆண்கள் பெண்கள் எல்லாரும் விண்ணப்பிக்கலாம். இவர்களுக்குரிய கல்வி தகுதி வரலாறு, புவியியல், குடிமியல். நீங்கள் இந்த பாடத்தில் எது வேணாலும் முடிச்சிருக்கலாம். ப்ளஸ் அது கூட நீங்கள் பிஎட் முடிச்சிருக்கணும். பிஎட் முடித்ததோட டெட் பேப்பர் 2ல் பாஸ் பண்ணியிருக்கணும். இவர்களுக்குரிய சம்பளமானது அரசு நிர்ணயித்த சம்பளம் தான். அடுத்ததாக பாருங்கள், SSS school Pallangi Kodaikanal. இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடமானது இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம். இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்திற்கு நீங்கள் டெட் பேப்பர் 1ல் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஆசிரியர் தேர்வு, அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஆனால் இதில் இவங்க கொடுக்கும்போது ஆண்களா பெண்களா அப்படின்னு கொடுக்கல, காமனாக கொடுத்துருக்காங்க. எல்லாரும் விண்ணப்பிக்கலாம் போல், நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது டிப்ளமோ இன் டீச்சர் எஜுகேஷன், அதாவது டிப்ளமோ முடிச்சிருக்கணும். டீச்சர் ட்ரைனிங் டிப்ளமோ முடிச்சிருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். நம்ம நிறைய கமெண்ட்ஸில் நம்ம டீச்சர்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, செகண்ட் கிரேடு டீச்சர்ஸ்க்கு வேகன்சி இருந்தால் சொல்லுங்கன்னு. அதே மாதிரி தமிழ் டீச்சர்ஸ்க்கு வேகன்சி இருந்தால் சொல்லுங்கன்னீங்க. மேக்ஸ் டீச்சர்ஸ் கேட்டிருந்தீங்க. அவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததை பாருங்கள், RC primary school Palamalai Kodaikanal ஏற்பட்டிருக்கிற காலி பணியிடம் பாருங்கள். Second grade teachers இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது டிடிஎட் ப்ளஸ் டெட் பேப்பர் 1 நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். இவர்களுக்குரிய சம்பளமானது அரசு நிர்ணயித்து வழங்கக்கூடிய சம்பளம் தான். இதில் ஆண்கள் பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். அடுத்ததை பாருங்கள், Saint Xavier higher secondary school, Palayamkottai. இந்த பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காலி பணியிடம் பாருங்கள், பிடி சயின்ஸ். நீங்கள் இதில் இவர்களுக்குரிய கல்வி தகுதியானது சயின்ஸ் பாடங்களில் நீங்கள் பட்டம் பெற்றிருக்கணும். இளங்கலை பட்டம் போதுமானது. அதற்கூட ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும், இளங்கலை கல்வியியல் பட்டம் முடிச்சிருக்கணும், ப்ளஸ் டெட் பேப்பர் 2ல் பாஸ் பண்ணியிருக்கணும். இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம்னா ஆண்கள் பெண்கள் என அனைவரும் விண்ணப்பிக்கலாம். இவர்களுக்குரிய சம்பளம் அரசு வழங்கக்கூடிய சம்பளம் தான். அடுத்ததாக பாருங்கள், Saint Mary's higher secondary school, Madurai. இங்கே பிஇடி டீச்சர்ஸ் வேக்கன்சின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு போஸ்ட் தான் கொடுத்துருக்காங்க போல். எத்தனைன்னு சொல்லி தனியாக பிரித்து கொடுக்கல, இவங்க காமனாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பிஇடிக்கு உங்களுக்கு தெரியும், பிபிஎட் அல்லது எம்பிஎட் நீங்கள் முடிச்சிருந்தா போதுமானது. அது முடிச்சிருந்தாலும் நீங்கள் பிஇடி டீச்சர்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இவர்களுக்குரிய சம்பளமானது அரசு வழங்கக்கூடிய காமனான சம்பளம் தான். அடுத்ததாக பாருங்கள், இந்த பணியிடங்களுக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிப்பது, how to அப்ளைனா, இந்த பணியிடங்களுக்காக விண்ணப்பிக்க வேண்டிய வழிமுறை பாருங்கள். வெப்சைட் அட்ரஸ் இந்த ஸ்க்ரீனில் தெரியுதை பயன்படுத்திக்கோங்க. இந்த வெப்சைட் அட்ரஸ் லிங்க்கை போனீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார் டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லி தலைப்பு வந்திருக்கும். அதில் ஒரு 6 ஸ்டெப் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் ஃபில் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் உங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கொடுத்துருப்பாங்க. அதாவது பிடி டீச்சர்ஸு, பிஜி டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் என்ன சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. அந்த இதை நீங்கள் முழுக்க ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு அங்கே bank account number, bank name, branch, IFS code எல்லாமே கொடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் குறித்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப் 2ல் போனீங்கன்னா நீங்கள் புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அதில் நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், அதில் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் வரும். அதாவது லாகின் அல்லது அடுத்து பேக் டு ஹோம் இருக்கும். நீங்கள் அதுக்கு மேலே ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் கேண்டிடேட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் இருந்தீங்கன்னா பண்ணணும். ஆல்ரெடி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா பண்ணணும். அப்படி இல்லைன்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷனை செலக்ட் பண்ணணும். பண்ண உடனே ஃபஸ்ட்டு இந்த மாதிரி காட்டும். Name of the applicant in English, உங்களுடைய பேர். அடுத்ததாக அப்ளைடு போஸ்ட், எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்ளைடு ஸ்கூல் நேம். இப்போ நம்ம கொடுத்ததில் ஒரு 10 ஸ்கூல் நேம் இருக்குது. அதில் நீங்கள் எந்த ஸ்கூல் நேமுக்கு பண்ண போகிறீங்க. அடுத்து ஜெண்டர், ஆனா பெண்ணான்னு வச்சுக்கோங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நேஷ்னாலிட்டி அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க, அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்து இமெயில் ஐடி, உங்களுடைய யூஸ்வலாக நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கரண்ட்டில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய இமெயில் ஐடி. அடுத்ததாக நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் உங்கள் இமெயில் ஐடியோட பாஸ்வேர்டை போட்டுட்டாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், மறக்காது. இமெயில் ஐடி க்ரியேட் பாஸ்வேர்டு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கீழே ஒரு 5 டிஜிட்டில் நம்பர் இருக்கும், அதை நீங்கள் என்ட்ரி பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர்னு கீழே இருக்கும். இந்த ரிஜிஸ்டரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா ஆப்ஷன் கேட்டோம், டிடிஎட், பிடி டீச்சர், பிஇடி அப்படின்னு ஒரு ஆப்ஷனும், அதுக்கு கீழே பிஜி அசிஸ்டண்ட் அண்டு அதர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ண உள்ளே போகலாம். அதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது அப்ளை பண்ணி முடிச்சிட வேண்டியது. முடிச்சுட்டு ஃபில் பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதில் அடுத்த ஸ்டெப் வந்து பேமெண்ட் டீட்டெயில்ஸை நீங்கள் என்ட்ரி பண்ண வேண்டியிருக்கும் ஸ்டெப் 5ல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதை என்ட்ரி பண்ணி முடிச்சுட்டு அந்த இதெல்லாம் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அது 6வது ஸ்டெப். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இவங்க அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் என்ன செய்யணும்னா அனுப்பிடணும். ஃபார்மெட்டை அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அந்த நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்த ஃபார்மெட் எல்லாத்தையும் நீங்கள் அனுப்பிடணும். அவ்வளோதான் நண்பர்களே. இதை நீங்கள் அனுப்பிட்டு உங்களுக்கு அதை தகவல் அவங்க ரொம்ப ரெண்டாவது அனுப்புவாங்க, போஸ்டரில் அனுப்புவாங்க, உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்புவாங்க, அல்லது ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அல்லது இமெயில் ஐடியில் உங்களுக்கு தகவல் சொல்லுவாங்க. நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டு இன்டர்வியூ என்னைக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இன்டர்வியூவில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு வேலைவாய்ப்பு பெறலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய கடைசி நாள் வந்து 10/2/2025. விரைவாக சென்று அப்ளை பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு கால் பண்ணுவாங்க அல்லது தபால் அனுப்புவாங்க. நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க. இது ஒரு சிறப்பான வேலைவாய்ப்பு. நிறைய போஸ்ட் வேக்கன்சி வந்திருக்கு. 10 பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கு. 9 மாவட்டத்தில் இது மொத்தம் ஏற்பட்டிருக்க காலி பணியிடம் பரவலாக இருக்குது. நிறையா நம்ம ஆசிரியர்கள் கேட்டிருந்தீங்க, தூத்துக்குடி கேட்டிருந்தீங்க, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருந்தீங்க, நாகர்கோவில் கேட்டிருந்தீங்க, திருச்சி கேட்டிருந்தீங்க, மதுரை, திண்டுக்கல், திருநெல்வேலி, இவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்திக்கிட்டு வேலைவாய்ப்பு கிடைக்கட்டும். நம்ம ஆசிரியர் மலர் வாசக நண்பர்கள் அனைவருக்கும் சிறப்பாக வேலைவாய்ப்பு கிடைக்க ஆசிரியர் மலர் சார்பாக வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால், பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.